பொது மருத்துவமனை அது. உடல் நலமின்றி மரண தருவாயில் படுக்கையில் படுத்திருக்கிறார் கலைவாணர் nskrishnan அவர்கள். கலைத்துறை, பத்திரிகைத்துறை, அரசியல் தலைவர்கள் என பிரபலங்கள் பலர் கலைவாணரை வந்து பார்த்துவிட்டு செல்கிறார்கள். அது அன்று மாலையே பத்திரிகைகளில் செய்தியாக வெளியாகிறது. கலைவாணரின் மனதில் ஒரு சிறு குழப்பம் தோன்றி அவரது மனதை வாட்டி வருகிறது. எப்பவுமே நம்மளை சுற்றியே வரும் தம்பி ராமச்சந்திரன் இதுவரை வர காணோமே, என்னாச்சு ராமச்சந்திரனுக்கு? எல்லாரும் நம்மளை வந்து பார்த்துட்டு போகிறது செய்தியாக வந்துக்கிட்டு இருக்குது. ராமச்சந்திரன் வரலைன்னா ராமச்சந்திரனை தப்பாக நினச்சிக்குவாங்களே. கலைவாணர் nskrishnan ஆட்களிடம் சொல்லி அனுப்புகிறார். கலைவாணரை பார்க்க M G R அவர்கள் வருகிறார். கலைவாணருக்கு மகிழ்ச்சி. M G ஆருடன் மனம் விட்டு பேசுகிறார். சிரிக்க சிரிக்க பேசுகிறார் கலைவாணர். M G ஆரும் கலைவாணரின் பேச்சுக்கு சிறிது புன்னகை செய்தாலும் அவரது நிலை கண்டு M G R வருந்துகிறார். உள்ளம் நெகிழ்ந்து போகிறார். இந்த இறுக்கமான நிலை M G R அவர்களை என்னவோ செய்கிறது. புறப்பட தயாராகிறார் M G R. N S K அவர்களுக்கு தெரியாமல் ஆயிரம் ரூபாய் நோட்டு கட்டு ஒன்றை அவரது தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு கிளம்புகிறார் M G R. இதை அறிந்து கொண்ட கலைவாணரோ, தம்பி ராமச்சந்திரா, வைக்கிறது வைக்கிற, இப்படி ஆயிரமாக வச்சா எப்படி? என்னால் இப்போ சில்லறை மாற்றி தர முடியாதே. நூறு ரூபாயா சில்லறை மாற்றி வச்சேன்னா உதவி கேட்டு வரவங்களுக்கு கொடுக்க கொஞ்சம் வசதியாக இருக்குமே. புன்னகை தவள வேண்டுகிறார் N S K. M G R அவர்களுக்கு பதில் சொல்ல வார்த்தைகள் இன்றி செய்வதறியாது கண்கலங்கி நிற்கிறார். இப்போதும் புன்னகைக்கிறார் N S K அவர்கள்.